என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எல்லோருக்கும் அறிமுகமானவர் தென் சென்னை தொகுதியினுடைய வேட்பாளர் tamilachithangapandian அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தேர்தல் களத்தில் கடுமையாக இது பண்ணுறீங்க. இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு காலில் வேறு அடிபட்டுருச்சு. இருந்தாலும் தொடர்ச்சியாக நீங்கள் போக வேண்டிய சூழல் இருக்குது, கடுமையான வெயில் இருக்குது.
ஆமாங்க,
பிரச்சாரம் எப்படி மேடம், மக்கள் பல்ஸ் எப்படி இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
மக்களுடைய அந்த நாடி துடிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஆதரவாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்போது மிகப்பெரிய ஒரு மாறுதல் வட மாநிலங்களில் உருவாயிருக்குங்கிறாங்க, நார்த்துலேயே.
ஓ, நார்த்துலேயே
ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள்லாம் பின் வாங்குறாங்க ரெண்டு மூணு பேர். அதுபோல் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸில் மூணு ஸ்டேட்ஸில் மாநிலங்களில் bjp வந்து போட்டியிடவே இல்லை.
போட்டியிடவில்லை
இது மாதிரியெல்லாம் இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் முதலமைச்சர் வந்து கொண்டு சேர்த்திருக்கின்ற அந்த திட்டங்கள் தான் நான் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து ஒரு குடும்பத்துக்கான அத்தனை திட்டங்களையும் அவர் அறிவித்து அதை ஒரு மூன்று வருஷம் கொண்டு போயிருக்கிறது அமோகமான அவர்களுடைய வரவேற்பின் மூலமாக எனக்கு படுது.
இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுடைய தேர்தல் பரப்பினுடைய மையமாக இதாக இருக்குது. இரண்டு ஆண்டு கால திமுக ஆட்சி, இந்த மாநில அரசின் சாதனைகளை சொல்கிறீங்களா, இல்லை பாஜக எதிர்ப்புங்கிற அந்த அரசியலை வீரியமாக முன்னெடுக்கிறீங்களா? எது மக்கள்கிட்ட முதன்மையாக இருக்குது?
முதன்மையாக இருக்கிறது நம்ம அரசினுடைய திட்டங்கள் நான் கொண்டு போகிறது. ஏன்னா நான் எப்போவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற ஆஸ்பெக்ட்ஸை நம்ம செய்கிறத முதல்ல நம்ம சொல்லுவோம், நெகட்டிவாக அப்புறம் பேசலாம்.
நெகட்டிவாக அப்புறம்
ஏன்னா நம்ம இவ்வளோ செஞ்சுருக்கிறோம், என்னுடைய பாராளுமன்ற செயல்பாடுகள் ஐந்து வருடங்கள் என்னுடைய பாராளுமன்ற பணி, அதோட தமிழ்நாடு அரசினுடைய திட் திட்டங்கள் இந்த மூன்று வருஷமாக அவங்க கொண்டு வந்திருக்கிற விடியல் ப பேருந்து பயணம், புதுமை பெண், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த மாதிரி திட்டங்களும் என்னுடைய செயல்பாடுகளும் அவர்களோடு அவர்களுக்கான குரல் கொடுத்துருக்கிற விஷயங்கள், இதை தான் முதல்ல ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த அபாயம் ஒரு மிக கவனிக்கப்பட வேண்டிய அபாயம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்கான நடைபெற தேர்தல் இது. வெறும் பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கின்ற ஒரு தேர்தல் அல்ல. முழுக்க முழுக்க ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் அப்படி நடக்காது. ஒருவேளை வந்துவிட்டால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. வந்துவிட்டால் ஜனநாயகம் என்பது அடியோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும். அரசியல் சாசனம் என்பதே இருக்காது. அதற்கப்புறம்
தேர்தல் கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் அதெல்லாம் இயல்பாக திமுக வந்துடும், முப்பத்தி மூணு தொகுதியும் அடிச்சிருங்கிற மாதிரி தான் எல்லாம் மாறி மாறி, அதாவது வலதுசாரிகளுடைய ஊடகங்களில் கூட அந்த மாதிரி தான் வருது. ஆனால் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, இரட்டை இலக்கம் பாஜக வரும், நீங்கள் நினைக்கிற மாதிரி நோட்டோவோட போட்டி போடுற பாஜக நீங்கள் எள்ளி நகையாடுகிற தன்மையில் இருக்காது, எப்படியும் பத்து பன்னிரெண்டு விழுக்காடு இரட்டை இலக்கம் வந்துடும் அப்படிங்கிறத பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் சொன்னாங்க. கருத்து கணிப்பிலையும் தொடர்ச்சியாக அதை சிலர் வைக்கிறாங்க. சில பேர் ஏதோ அஞ்சாறு இடம் தமிழ்நாட்டில் bjp வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
திமுக தான் முதன்மை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அதே வேகத்தில் பாஜகவை குறைத்து மதிப்பிடாதீங்க, இரட்டை இலக்கம் விழுக்காடு வாக்கு வாங்கிருங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லைன்னு பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் தினமும் மக்களை சந்திக்கிறோம். ரெண்டு மூன்று விஷயங்களை சொல்லலாம். ஒன்று வந்து மக்கள் இன்றைக்கு அவர்களிடம் வந்து டிவி, சமூக வலைத்தளங்கள் இதெல்லாம் வந்து அது மூலமாக அவங்க வந்து என்ன நடக்குதுங்கிறத கவனித்து பார்க்குறாங்க. மிக மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக செஞ்சிருக்கிற வஞ்சகங்களை அவங்க தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நமக்கான கல்வி உரிமை மறுக்கப்படுற விஷயம், நீட் தேர்வு கொண்டு வந்திருக்கிறது. நமக்கான இந்த மொழி உரிமை, புதிய கல்விக் கொள்கையை புகுத்துறது, மிக மிக முக்கியமாக தமிழுக்கு எதிரான விஷயங்களை எடுக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்துக்கான இப்போ ஐஐடியில் கூட தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுவது கிடையாது. தமிழ் மொழிக்கான அங்கீகாரம் இப்போ கியூட் முதலான தேர்வுகள் எல்லாம் மாநில மொழிகளில் வந்து தமிழ் உட்பட நடத்தப்படுறது கிடையாது. இப்போ ஆகாஷவாணியை நீங்கள் வானொலின்னு இருந்தது ஆகாஷவாணி, இப்படி அவங்க அவங்களுடைய ரொம்ப ரொம்ப இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக தமிழகத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில் இருக்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நிதி உரிமை, நம்ம தான் பொருளாதாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ரெவென்யூவை கொடுக்குற இரண்டாவது மாநிலமாக இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு துன்பம் துயரம் வந்த பொழுது, மிக முக்கியமான இந்த வெள்ள காலகட்டத்தின் பொழுது நேஷ்னல் பேரிடர் நிதியிலேருந்து இதுவரைக்கும் ஒரு பைசா கூட அம்மன் ஜல்லி கூட நமக்கு அவங்க கொடுக்கல.
ம்.
இதெல்லாம் வந்து மக்களுடைய மனசில் ரொம்ப தெளிவாக, ஏன்னா நான் போகிற பகுதிகளில் தென் சென்னை தான் வெள்ளத்தால் பெருமளவு பா பாதிக்கப்பட்ட பகுதி. அப்போ நம்ம கேட்குறோம், உங்களோட வெள்ளத்தில் உங்களோட கூட இருந்தவங்க யார், இதுவரைக்கும் உங்களை எட்டி பார்க்காதவங்க இப்போ எதுக்காக வர்றாங்கம்மா அப்படின்னு கேட்டால் தேர்தலுக்காக வர்றாங்கன்னு சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க. ஸோ அந்த தெளிவு இருக்குது. அதனால bjp வந்து can never make any inroads in தமிழ்நாடுங்கிறது தான் ரொம்ப வெள்ளிடை மலை போல தெரிகின்ற உண்மை.
ஆனால் பாரதிய ஜனதா வந்து அவர்கள் சொல்வது ஹிந்து அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே நாங்கள் எதிர்க்கட்சிகளே பேச வச்சிட்டோம், இனி சும்மா நீங்கள் இந்து மதத்தை விமர்சிக்க முடியாது, எங்கள் கடவுள்களை பற்றி விமர்சிக்க முடியாது. இதில் வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட கட்சியில் கூட மொதல் பேசின மாதிரியான இவங்களுடைய பகுத்தறிவுங்கிற பேரில் பிரச்சாரங்கள்லாம் இப்போ செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ ரொம்ப ஓப்பனாகவே அவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. இது எப்படி பார்க்குறீங்க? இந்து அப்பீஸ்மெண்ட்டுங்கிற கான்செப்டுக்குள்ளே திராவிட கட்சிகளும் வந்துருச்சா?
இல்லை, முதல்ல இருந்தே நீங்கள் வந்து நம்ம கடவுள் மறுப்பாளர்கள் வேற, கடவுள் எதிர்ப்பாளர்கள் வேறங்கிற அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எங்களுடைய கட்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எல்லாத்துலேயும் கொள்கை அளவில் மாறுபட்டாலுமே அவங்களுக்கான இல்லைங்க. மூதறிஞர் ராஜாஜிக்கு அவர் வந்து நினைவிடம் கட்டுறார்.
ஆமாம்,
ராஜாஜியோட நினைவிடத்துக்குள்ள என்ன அந்த மு முகப்பில் வைக்கிறாரு, ராமருடைய பட்டாபிஷேகம். இதை விட என்ன சான்று வேணும் உங்களுக்கு? கொள்கை அளவில் மாறுபட்டவர் தான், ஆனால் அவருடைய கொள்கையை நாங்கள் மதிக்கிறோம். இது இப்பெல்லாம் கிடையாது, அப்பையிலேருந்தே வந்துட்டே இருந்ததான். ஏன்னா தந்தை பெரியாரையும் திருவிக்காவையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும். திருவிக்கா பழுத்த ஆத்திகவாதி, குளித்த உடனே அவருக்கு வந்து திருநீரை போடணும், சைவ பற்றாளர்.
சைவ பற்றாளர் அவர்.
திருவிக்கா வீட்டில் தான், பெரியார் வீட்டில் தான் எப்பயும் தங்குவார். ஒரு நாள் ஆற்றுக்கு குளிக்க போகிறப்ப திருநீர் பைய வச்சுட்டு போயிடுறாரு.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் எல்லாம். அந்த திருநீர் பைய ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த ஆற்றுக்கு குளிக்க போன இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் பெரியார் வந்து திருவிக்கா கிட்ட கொடுக்குறாரு. இதை யார்ட்டையா கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்ல ஐயான்னு. இல்லை, நீங்கள் மதிக்கிற ஒரு விஷயம், நம்ம வீட்டில் நீங்கள் வந்து தங்கியிருக்கிறீங்க, நான் எடுத்துக்கணும். இப்படி எத்தனையோ சொல்லலாம். நம்ம முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அண்ணா அறிவாலயம் கட்டி, நம்மளுடைய க கலைஞர் அறிவாலயம் கட்டி அதில் திருமணம் முதல்ல திர திருமணம் வந்து திருநெல்வேலி கந்தசாமி பிள்ளை அவங்க வீட்டு திருமணம் தான்.
ம் ம்
அவங்க வந்து சைவ முறைப்படி திருமணம் நடத்தணும்னு விரும்புகிறாங்க. முதல் திருமணம் அறிவாலயத்தில் நடக்கிறது. இவரே பர்சனலாக அவங்களுடைய விருப்பப்படி எந்தெந்த முறையில் திருமணம் நடக்கணுமோ அந்த முறையில் நடக்கணும்னு சொல்லி அங்கே நடத்தப்படுது. இதெல்லாம் காலங்காலமாக இருந்துட்டு வர்றது தான். கொள்கை ரீதியாக வேற, நாங்கள் மதிக்கிறது வேற. இப்போ பல பேர் வந்து உங்களுக்கு இப்போ நாங்கள் எல்லாமே வந்து இந்த அதாவது எல்லாமே இருக்கணும் முழுக்க முழுக்க. இப்போ இலக்கிய ரீதியாக கம்பராமாயணத்தை நாங்கள் வந்து மதிக்கிறோம், பேசுகிறோம், எல்லாமே கொண்டு வர்றது இன்க்ளூசிவாக கொண்டு வர்ற ஒரு இது வந்து பல காலமாக இருக்கிறது தான், வந்தது தான். புதிதாக இவங்களுக்கு பயந்து கொண்டு நாங்கள் அந்த விஷயத்தை எடுக்கலை.
இல்லை, அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, அவங்க ஹிந்துன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் கட்சியில் இந்துக்கள் இருக்காங்கன்னு பேசுகிறாங்க, நாங்கள் தான் பேச வச்சுட்டோங்கிறாங்க.
அவங்க சொல்கிறது இருக்கு. இல்லை இல்லை, என்னைக்குமே அது இருந்த விஷயம், அது என்றைக்குமே இருந்த விஷயந்தான். இன்க்ளூசிவிட்டி இருந்த விஷயந்தான். எத்தனையோ பேர் வந்து இதுலேயே வந்து தெய்வ நம்பிக்கையோடு போகிறாங்க, குலசாமியை கும்பிடுறவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ என்னுடைய தாயார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஸ்டான்ச் வைஷ்ணவைட்டு வந்து நீங்கள் எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா அவங்க துளசி மாடம் முதற்கொண்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. இது எல்லாம் அவங்களுடைய நம்பிக்கையில் எங்கள் அப்பா எல்லாருமே அப்படி தானே வந்திருக்கோம் நாங்கள். பாண்டாளை வந்து ஒரு வழிபடுற அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு, இருக்கிறாங்க இன்னமும். இவர்களாக இன்னைக்கு வந்து இவன் எங்களால் மட்டும்தான் இது வந்ததுன்னு கிடையாது. இப்போ அப்படி பார்க்க போனீங்கன்னா நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை இந்த மூன்று வருடங்கள் செய்திருக்கிற பணியை பாருங்கள். இப்போ இந்த கபாலீஸ்வரர் சர்க்கியூட்டே என்னுடைய மயிலாப்பூர் ப பகுதியிலே அதை ஒரு பெரிய ஆன்மீக சர்க்கியூட்டாக நாங்கள் அதை உருவாக்குறோம். அந்த திட்டத்தை நீங்கள் படிச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு ஆன்மீக சர்க்கியூட் மாதிரி கலை பண்பாட்டுக்கான விஷயங்களோட ஆன்மீகமும் செய்கிற ஒரு இது. வள்ளலாருக்கான விழாக்கள் நீங்கள் பார்க்கலாம். வள்ளலார் பெருமானுடைய விழாவில் வந்து அந்த திருமணம் செய்து வைக்கிறது ஒன்று. நம்முடைய ஆன்மீக சுற்றுலாவுக்கே அரசு வந்து மூன்று வருடங்களுக்கு முன்பாக எவ்வளவோ மானியம் அறிவித்திருக்கிறது போகிறதுக்கு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இவர்கள் வந்து அதை நம்ம வந்து தொடர்ச்சியாக இப்போ செய்கிறது கிடையாது. இப்போ அறநிலையத்துறையை அரசு கையகப்படுத்தியதே, அரசு அரசு வசம் வைத்திருப்பதே நல்ல விஷயங்களை கோயில் மூலமாக செய்ய வேண்டும் என்பதாக என்பது தான். அது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கதான். புதிதாக இவர்கள் சொல்வது போல அதில் எதுவும் கிடையாது.
எதுவும் இல்லை அப்படிங்கிறீங்க. அவர்கள் இப்போ இந்த மேற்கு மண்டலத்திலலாம் பாரதிய ஜனதாவினர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு கொங்கு மண்டல மக்கள்லாம் வந்து ரொம்ப பூஜை புனஸ்காரத்தில் நம்பிக்கை உள்ளவங்க, திமுக காரங்க வந்துடக்கூடாது, இந்த மாதிரியான பரப்புரை செய்கிறாங்க. மேற்கு மண்டலத்தில் பாஜக கொஞ்சம் அதிகமே கவனம் செலுத்துது மற்ற எல்லாற்றையும் விட. ஏன்னா கொங்கு நாடே வேணுங்கிற மாதிரியானலாம் மினிஸ்டர் முருகனே கையெழுத்தெல்லாம் போட்டு பெரிய சர்ச்சையாச்சு, தமிழ்நாட்டை பிரிக்க பார்க்குறீங்க.
ம் ம்
மேற்கு மண்டலத்தில் குறிப்பிட்ட தகுந்த அவங்க ரொம்ப கவனம் செலுத்த, இப்போ சென்னை கடைமடை பகுதியை ரொம்ப அவங்க கவனம் செலுத்துறதில்ல. குறிப்பாக கோவை, திருப்பூர் இது போன்ற பகுதிகளில் ரொம்ப அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. அது எதனாலன்னு பார்க்குறீங்க? அங்கே ஏன் திராவிட இயக்கத்தினுடைய பணி கொஞ்சம் குறைவாக இருக்கா? எதனால் அந்த இடத்த அவங்க பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த இடத்துல இப்போ ஏற்கனவே நீங்கள் அந்த கோயம்புத்தூர் பெல்ட் அது இதில் எல்லாமே ஏற்கனவே சிறு சிறு ச அந்த சச்சரவுகள், சில அந்த காலத்தில் அந்த பல ஆண்டுகளுக்கு முன்மால நடந்த அந்த குண்டு வெடிப்பு, இதில் வந்து அதை வந்து என்கேஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு போக்கு இருக்குது. அதை தான் அவங்க திரும்ப திரும்ப ஒரு கனலை வந்து ஊதி விடுறது. அந்த மாதிரியான போக்குனால அங்கே ஒரு ஆதரவு அவங்களுக்கு இருப்பதாக நம்புகிறார்கள். அது அல்ல என்று நம்ம காண்பிப்பதற்காகத்தான் அப்படி பார்க்க போனால் நம்மள இப்போ போன தடவைலாம் நாங்கள் எத்தனை எம்பிக்கள் எல்லாம் கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஜெயிச்சது. ஈரோடு நம்ம ஜெயித்தோம், பொள்ளாச்சி ஜெயித்தோம், கோயம்புத்தூர் எங்களுடைய நடராஜன் ஐயா, எங்களுடைய எல்லாமே கூட்டணி கட்சி.
கூட்டணி கூட்டணி கட்சி சிபிஎம்.
ஸோ இதெல்லாமே மாயை தான் உங்களுக்கு. முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் ஜெயிச்சப்ப அது எல்லாமே கொங்கு பெல்ட் சேர்ந்தவங்களை தானே சேர்ந்து வந்தோம், கூட்டணி நாங்களும் சேர்ந்து தானே வந்தோம். இவர்களாக இதை வந்து ஒரு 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 நரட்டிவை செட் பண்ணிக்குவாங்க. அந்த நரட்டிவில் இவங்களாவே அதை இதை ஒட்ட வச்சு இது ஒரு பிம்பத்தை உருவாக்கும். அது வந்து பா bjp க்கு ரொம்ப கைவந்த கலை. அது ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படையிலிருந்து அது ஒரு கைவந்த கலை அவர்களுக்கு.
உண்மைக்கு மாறான விஷயத்தை பிம்பம்.
விஷயத்தை ஒரு கிராண்ட் நரட்டிவ் மாதிரி கட்டமைச்சு திரும்ப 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 அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கிறது. இதனால எப்படி இது எங்களுக்கு சாதகமாக இருக்குது, இது இதாக வீக்காக இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர்மறையான தரவுகள் தான் நீங்கள் தேர்தல் முடிவுகளை பார்த்தாலும் தெரியும். இதுக்கு முன்னால் இருந்ததில் இனி வரப்போகிறதும் அப்படி தான் இருக்கும்.
இப்போ மேற்கு மண்டலத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவே நேரடியாக களம் இறங்கியிருக்கிறாங்க. பொதுவாக திமுக எம்பி இதுன்னா அப்புறமா மதுரைக்கு சிபிஎம் காங்கிரஸ் கொடுத்துருவாங்க, கடைமடை பகுதி மேக்சிமம் எடுத்துக்குவாங்க, சென்னையை விட்டு தரவே மாட்டாங்க திமுக. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குங்கிற மாதிரி விஷயம் இருக்கும்.
ம்
கோவை பெரும்பாலும் சிபிஎம் காங்கிரஸுக்கு பெரும்பாலும் போயிடும். ஆனால் இந்த முறை மேற்கு மண்டலத்தில் ஈரோடு, பொள்ளாச்சி, சேலம், அது கோவை ஒரு மாதிரி துணிஞ்சு எல்லா இடத்துலையும் உதயசூரியன் சின்னமே நிற்கிது. கை சிபிஎம்முக்கு பதில விட துணிஞ்சு நிற்கிறாங்கன்னா அப்போ கொங்கு மண்டலத்தில் ஒர்க்கு நிறையா கான்ஃபிடண்ட்டாக இருக்குன்னு அர்த்தமா திமுக?
இல்லை இருக்குது கண்டிப்பாக. இப்போ அதில் துணிஞ்சுங்கிற, ஆமாம் அது ரைட், அதில் துணிந்துங்கிறத நீங்கள் எடுத்துடலாம்.
ம் ஏன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு நிற்கிறாங்க.
ஏன்னா எல்லா ஏற்கனவே இருக்குங்கிறதான்.
சரி, ஆ ஏற்கனவே இருக்குன்னு தான் சொல்கிறீங்க.
இப்போ நீங்கள் சேலம் வந்து செல்வ கணபதி ரொம்ப அது ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்க தான். இப்போ இருக்கிற எல்லா கேண்டிடேட்ஸும் இப்போ திண்டுக்கல் எங்களுக்கு தாருங்கள் என்று இவங்க கூட்டணியில் கேட்டிருந்துருக்கலாம். ஸோ அதனால் இவங்க சரி அப்போ திண்டுக்கல்ங்கிறப்ப நாங்கள் கோயம்புத்தூர் நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு. பொதுவாகவே இளைஞரணி செயலாளர், நம்ம இளைஞரணி செயலாளராக தம்பி உதயா வந்த பிறகு எல்லா தரப்பு இடங்களிலும் இளைஞர்களுக்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்சின்ற விதத்தில் அவர் ஒரு பணியும் பிரச்சாரமும் இருக்குது. அவரே நேரடியாக கையில் எடுத்துகிட்டு பண்ணுற ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஒரு எல்லா இடங்களிலும் ஒரு புது உற்சாகத்தோடு இப்போ நம்ம இந்த மண்டலங்களில் எல்லாம் நம்ம பணிபுரிகிற ஒரு வேகமும் கூடியிருக்கு நமக்கு. அதை அப்படித்தான் நாங்கள் பார்க்குறேன்.
ம் அப்போ மேற்கு மண்டலத்தில் நாங்கள் புதுசாக இறங்கலை, மேற்கு மண்டலமும் இதுதான்.
புதுசாக இறங்கலை. ஆமாம், புதுசு கூட்டணியில் வந்து அவங்க கேட்டிருக்கிறதுனால நம்ம இந்த இடத்த கொடுத்துட்டு அதுக்கு வந்து புதிதாக வந்து அங்கே போய் நாங்கள் எங்களை எப்போவுமே அங்கே நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறோம். திரும்ப நம்ம அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு.
இப்போ பாரதிய ஜனதாவினரும் அதிமுகவினரும் பலரும் ஒரு ஒரு இது மாதிரி அரசியல் பார்வை மாதிரி சொல்கிறது, கொங்கு மண்டலத்தில் திமுக வீக்காக இருந்தாலும் senthil balaji வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக அங்கே வெற்றி வந்துருச்சு. இப்போ bjp பிளான் பண்ணி செந்தில் பாலாஜியை வந்து அவங்க இடி வழக்கில் சிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ பி பிஜேபியினுடைய பிளானே வந்து திமுகவுடைய முக்கிய புள்ளிகளே முடக்குவது. அந்த விதத்தில் கொங்கு மண்டலத்தில் என்னடா பண்ணலாங்கிறப்ப செந்தில் பாலாஜியை முடக்கிருக்கு. senthil balaji இல்லாத தேர்தல் இவங்க வெற்றி பெறுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை திட்டமிட்டு bjp பண்ண
இல்லைங்க, அது ஒரு தவறான இது. முதல்ல எப்போவுமே கட்சி தாங்க முக்கியம்.
ம்
அவர் வந்து தம்பி வந்து கட்சியை முன்வைத்து தான் பணியாற்றவர் வந்து. ஸோ அவர் இன்னமும் வந்து கட்சிக்காகத்தானே எல்லாமே பண்ணுறாரு. அப்போ திமுக உதயசூரியன்கிறப்போ உதயசூரியன் தான் அங்கே நிற்கிது. நிச்சயமாக அதே அளவு பலத்துடனும் அதே அளவு ஒரு உற்சாகத்துடனும், ஏன்னா அவருக்கான தொண்டர்கள், அவருக்கான ஒரு தம்பிமார்கள், அவரோடு இருக்கிற இவங்க தானே இன்னமும் இருக்கிறாங்க வந்து.
இல்லை, முதலமைச்சரே அவர் பேரை சொன்னார் அங்கே போகும்போது, senthil balaji சிறையில் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு
அதான் சொல்கிறேன். இல்லை, அது உண்மைதான். ஆமாம், இருந்தாலும் அவர் பணிபுரிவார் வந்து. அவருக்கான அந்த சேனைகள், அவருக்கான களப்பணியாளர்கள் தானே பணிபுரிய போகிறாங்க வந்து. அப்போ அதில் வந்து வெற்றியில் மாற்று கருத்தே கிடையாது நமக்கு வர்றது. இவங்க இதை வந்து ஒரு அச்சுறுத்தல் மாதிரி பயன்படுத்துகிறாங்க எல்லா இடத்துலையும். இந்த இடி கேஸ் போடுறத, அது டெல்லி ஆகட்டும், அது ஜார்க்கண்ட் மாநிலமாகட்டும், எதிர்க்கட்சிகள் இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் அவங்கள முடக்குவதற்கு இவங்க அதை ஒரு எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் கையில் எடுத்திருக்க மாதிரி. என்னங்க, உச்சநீதிமன்றம் எத்தனை தடவை குட்டு வச்சிருக்கு இப்போ இவங்களுக்கு. ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேர்தல் பிரமாண பத்திரங்கள்லேருந்து தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் வைக்காத குற்று குட்டு கிடையாது. அவ்வளவு கண்டிப்புக்கு ஆளான ஒரு அரசு எப்படி இப்படி எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் கையில் எடுத்துக்கிட்டு எதிர்கட்சிகளை அடக்குகின்றது என்பதை நீங்கள், அதுதான் இதில் நடக்கிற விஷயம். அதுக்கு தான் நம்ம இந்த மக்கள்கிட்ட இதெல்லாம் கொண்டு போகிறோம். இந்த தேர்தல் மட்டும் வரமாட்டாங்க, அப்படி ஏதாவது அப்படி ஒன்று இருந்ததுன்னா மறுபடி ஜனநாயகமான தேர்தல் வந்து இந்தியாவில் இந்தியாவில் நடக்கிறதுக்கு அதிபர் தான் மாற்றி மாற்றி ஒருவரே அதிபராக வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இந்தியாவே இருக்காது. ஒரு இந்தியாவை காப்பாற்றுறதுக்கான தேர்தல் இது, திமுகவுக்காண்டியோ காங்கிரஸ் bjp தேர்தல் இல்லை.
தேர்தல் தான், கிடையவே கிடையாது. இந்தியாவை காப்பாற்றுவதற்கான தேர்தல் தான் இது.
இந்த உணர்வில் இப்போ இந்த இவிஎம்மை வச்சு அடிக்கடி ப எல்லாரும் பயமுறுத்துறாங்களே, அவங்க இவிஎம்மை நம்பி தான் அவர் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாரு. ராகுல் காந்தி கூட சொன்னார், நானூறு சீட்டுன்னு அவர் சொல்கிறாருன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிட்டாங்க, அம்பையர் யாருன்னு அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு ராகுல் காந்தி கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார்.
இல்லை, அந்த சந்தேகம் இருக்குது. இப்போ நீங்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள், மதிப்பிற்குரிய அவர்கள், போன எலெக்ஷனில் இவிஎம் கூடாது என்று அவர் மெஷினெல்லாம் கொண்டு வந்தே பிரச்சாரம் பண்ணார்.
ம்
எங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். அறிவாலயம் வரைக்கும் வந்து கூட அவர் முழுக்க அதை ஒரு பெரிய பிரச்சாரம் மாதிரி அதை எடுத்துகிட்டு போனார். அவரையுமே நீங்கள் வந்து இடியில் எல்லாம் போட்டு அவரையும் எல்லாம் பண்ணி அவரை எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ண முடியுமோ, ஸோ அது மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இன்னமும் ஒரு துளி ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருப்பதால் மக்களிடம் போய் சொல்கிறேன், அவங்க எல்லா தகுடு தத்தங்களையும் பண்ணுவாங்க, மிஷின்லேயும் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் மீறி தான் இந்த அபாயகரமான சூழல்லேருந்து இந்தியாவை மீட்டு வரணும்னு நாங்கள் பிரச்சாரத்தை முன்வைக்கிறோம்.
நீங்கள் எவ்வளோ கணிக்கிறீங்க? பாஜக போன முறை முந்நூறு வந்திருக்கு, அவங்க கேட்டால் முந்நூற்றி எழுபது நானூறுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பல மூத்த பத்திரிகையாளர்கள் இப்போ தராசியாம் போன்றவர்கள்லாம் நூற்றம்பது சீட்டு தேராதுங்க, ஏன்னா வடக்கு அவங்க ஜெயித்த இடத்துல அவங்க அடி வாங்குறாங்க.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் இப்போ அகிலேஷ் ராகுல் கூட்டணி புதுசாக உருவாயிருக்கு, பஞ்சாபில் கெஜ்ரிவால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, டெல்லியில் பாஜக அடி.
ம் ம்
ஸோ அவங்க கடந்த முறை ஜெயிச்ச இடங்களை மட்டும் கணக்கெடுங்க, அதில் அவங்க திருப்பி அந்த இடங்களை என்ன பெற முடியாது.
வர முடியாது.
குஜராத்தில் மட்டும் ஆ மகாராஷ்டிராலையும் இது பண்ணாங்க, இதாக இருக்குது.
சிவசேனாவும் குழப்பம் உங்களுக்கு, மகாராஷ்டிராலையும் குழப்பம்.
அதனால் நூற்றம்பது சீட்டு தான் வருங்கிற மாதிரியான சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக அதை எப்படி பார்க்குறீங்க? கட்சிக்கு அப்பாற்பட்டு எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
கட்சிக்கு அப்பாற்பட்டு எனக்கு பார்க்குறதும் வந்து அவர் ஷியாம் முதலானவங்க சொல்கிறது தான் எனக்கு சரி. ஒன் தேர்ட்டியிலேருந்து ஒன் ஃபார்ட்டி மேக்ஸிமம், அதுக்கு மேலே வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த சூழல் ஏற்கனவே வென்ற இடங்களில் இப்போ தோல்வி முகத்தை செஞ்சிருக்குது. பல அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் பின்வாங்குவது, நார்த்திலேயே பின்வாங்குவது, அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களை பின்வாங்குவது, பாஜகவே தேர்தலில் சில இடங்களில் போட்டியிடாமல் பின்வாங்குவது, இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நாடெங்கிலும் அவர்களுக்கான அந்த எதிர்ப்பு அலை உருவாகி இருக்கிறது.
ம் இதெல்லாம் நார்த்துலேயே
பொதுவாகவே அறிவார்ந்த மக்களும் சரி, நம்முடைய அந்த பாமர மக்களும் சரி, ரெண்டு பேரும் இணைந்து ஒரு எதிர்ப்பு அலையை வைக்கும் பொழுது, அதை செலுத்தும் பொழுது ஒரு ஒன் தேர்ட்டி டு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே தான் வருங்கிறது தான் என்னுடைய கணிப்புங்க.
அவ்வளோதான் வரும்னு பார்க்குறீங்க.
ஆமாங்க.
ஹிந்தி பெல்ட்டு அவர்கள் சொல்கின்ற அந்த கவு பெல்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, ஏன்னா இப்போ நீங்கள் நாடாளுமன்றம் வரையும் போகிறதுனால ஹிந்தி பெல்ட் வேவும் தெரியும். இது ஒரு திராவிடியன் ஏரியா, கேரளா லெஃப்ட்டு, இது ஆன்டி bjp ரொம்ப இயல்பாக இருக்கிற பகுதி. நம்ம இங்கே இருந்துட்டு அதை பேசுகிறோம்.
ம்
ஹிந்தி பெல்ட்டு ராமர் கோயிலை உருவாக்கியிருக்கிறாங்க, அடுத்து கிருஷ்ணரை உருவாக்க போகிறாங்க. இது ஒரு இந்து ராஷ்டிரா. இது ஹிந்தி பெல்ட்டில் இந்த கேம்பெயின் எப்படி எடுபடும்னு பார்க்குறீங்க?
அதாவது இந்தி பெல்ட்டில் நீங்கள் வேலையில்லா திண்டாட்டத்தை நீங்கள் கணக்கில் கொள்ளணும். இது ஒரு புறம் இருக்கட்டும்.
அவங்களுக்கே அடி விழுகுது,
ஆமாம், இது இதுக்கே இருக்கட்டும். அங்கேருந்து எதுக்குங்க இத்தனை பேர் இங்கே வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்கள் நினச்சி பாருங்கள், தமிழ்நாட்டில் இன்றைக்கி நீங்கள் கட்டுமான தொழிலேருந்து நம்மளுடைய அந்த beauty parlours, go anywhere, restaurants எல்லாத்துலேயும் வந்து ஸோ வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அங்கே. அது இப்போ இளைஞர்களுக்கு அங்கே தெரியுது. அதுபோல் அந்த பொய்யான கொடுத்த வாக்குறுதிகள், இதை எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டாலும் கேஸ் விலை, டீசல் விலை, பெட்ரோல் விலை உலை உயர்வு, இந்த மூன்று வந்து மிக கடுமையாக, அதில் எல்லாரும் தானே சமைக்கிறாங்க, எல்லாரும் தானே பயன்படுத்தாதவங்க யாருமே கிடையாது.
பெரிய லெவல். யார் பயன்படுத்தாதவன் எவனும் கிடையாது.
இந்த மூன்றும் நூறுரூபா இரநூறுபா கிடையாது, செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்திருக்கு. பெரிய லீப் வந்து உங்களுக்கு. ஸோ முழுக்க முழுக்க அதே மாதிரி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும், அப்போ அங்கே வேலை பார்க்குற அந்த மத்தியதர வர்க்கத்தினர் எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் முழுக்க வந்து இவங்க வந்து ப்ரைவேட் இதுக்கு கொடுத்தாச்சு. அப்போது எல்லா இடங்கள்லையுமே நிலங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேயே மீனவ பெருமக்கள்கிட்ட அம் அதானிக்கான போர்ட்டுக்காக விடுற விஷயந்தானே பெரிய பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மூன்றுமே மிக முக்கியமான தேசிய பிரச்சனைகள். இது வந்து வெறும் சவுத்தை மட்டும் பாதி பாதிக்கிற பிரச்சனை இல்லை, இது நார்த்துலேயுமே நிலவுகின்ற பிரச்சனை. ஸோ அவங்க முன்வைக்கிற இத்தனை அந்த கோயில் மாதிரியான விஷயங்களை மீறி இது கண்டிப்பாக கடுமையான பாதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும்.
அந்த ராம் மந்திர், அந்த கடவுள், அதெல்லாம் தாண்டி மக்கள் யோசிப்பாங்க.
எல்லாவற்றையும் மீறி எல்லாவற்றையும் மீறி ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
ஹிந்துஸே அந்த இது இதில் இந்த இது மாறும் அப்படிங்கிற இந்த கடுமையான பிரச்சாரத்துலேயும் வெயில்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நம்ம மக்களுக்காக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.